வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PKL season 11ல தமிழ் தலைவாஸ் டீம் வந்து ஒரு தமிழ் பிளேயரை நியூ யங் பிளேயர் கேட்டகரியின் கீழ் சைன் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ யார் அந்த தமிழ் பிளேயர், அவர் எந்த பொசிஷன் பிளே பண்ணுவாரு, ஸோ இவர் தமிழ் தலைவாஸ் டீம்ல PKL season 11ல சைன் பண்றதுக்கு என்னென்ன அறிகுறிகள் வந்து இருக்கு, எவ்வளோ பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்கு, இது எல்லாமே டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலாம், லைக் கொடுத்துக்கோங்க, உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எந்த ஒரு சர்ப்ரைஸும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் அந்த பிளேயர் யார் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். ஸோ தமிழ்நாட்டு டீமோட ரைட் ரைடர் ராம்குமார் மாயாண்டி அப்படிங்கிற ஒருத்தர் தான், ஓகேங்களா. ஸோ இவர் வந்து 17th senior national கேம்ஸில் தமிழ்நாடு டீமுக்காக ப்ளே பண்ணியிருந்தாரு. ரொம்ப பிரமாதமாக ப்ளே பண்ணியிருந்தாரு. இன்ஃபேக்ட் அல்லூர் சதீசனை வந்து செகண்டரி ரைடராக ப்ளே பண்ணியிருக்கணும். பட் ஒரு சில மேட்சஸ் அவர் அந்த அளவுக்கு ஃபார்மில் இல்லாத காரணத்தினால தேர்ட் ரைடராக ப்ளே பண்ணிட்டு இருந்த ராம்குமார் வந்து செகண்டரி ரைடராக அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்து ப்ளே பண்ணி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸும் கொடுத்தார், ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு. உண்மையிலே நல்ல பிளேயர் தான், ஓகேங்களா. ஒரு ரைட் ரைடர், வயசுன்னு அந்த அளவுக்கு ஆகலை, 20 21 வயசோ கிட்ட தான் ஆகுது. ஸோ உண்மையிலே ஒரு நல்ல பிளேயர். ஸோ இவர் வந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு PKL season 11ல நியூ யங் பிளேயர் கேட்டகரியில சைன் பண்றதுக்கு 99.9% வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா. நான் ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ரீசனையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ PKL season 10 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட் திருநெல்வேலியில் திசையன்விளையில் நடந்துச்சு, ஓகேங்களா. ஸோ அந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. லிட்ரலாக சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் தலைவாஸ் டீமோட பி டீம் அப்படின்னே சொல்லலாம் அந்த டீம், ஓகேங்களா. ஸோ அந்த டீமில் வந்து ஒரு சில யங் டேலண்ட்ஸ், விஷால் சகலா இருக்கட்டும், ரோனக்கா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த நிதிஷ் அப்படிங்கிற கார்னர் பிளேயராக இருக்கட்டும், நிதின் சகலா இருக்கட்டும், எல்லாரும் அந்த பி டீம்ல பிளே பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த பி டீம்ல பிளே பண்ண அந்த 4 பிளேயருமே PKL season 10ல தமிழ் தலைவாஸ் டீமுக்கு நியூ யங் பிளேயர் கேட்டகரியின் கீழ் சைன் செய்யப்பட்டாங்க. அதாவது PKL season 10 நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்த ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ண பி டீம்ல பிளே பண்ண 4 யங்ஸ்டர்ஸும் பிளே பண்ண எல்லா பிளேயர்ஸும் தமிழ் தலைவாஸ் டீம்ல PKL season 10ல இருந்தாங்க. புதுசா பிளே பண்ண அந்த 4 பிளேயர்ஸும் தமிழ் தலைவாஸ் டீம்ல நியூ யங் பிளேயர் கேட்டகரியின் கீழ் சைன் பண்ணப்பட்டாங்க PKL season 10 பொறுத்தளவு. அதே போல இப்போ PKL season 11 நடக்கிறதுக்கு முன்னாடி மதுரையில ஒத்தக்கடை டோர்னமெண்ட் சவுத் இந்தியா அளவுல ஒரு பெரிய டோர்னமெண்ட் நடந்துச்சு. ஸோ இந்த டோர்னமெண்ட்லயும் தமிழ் தலைவாஸ் டீம் வந்து பிளே பண்ணியிருந்தாங்க. லிட்டரலா எல்லாருமே யங் பிளேயர்ஸா தான் இருந்தாங்க. அதாவது PKL season 10ல தமிழ் தலைவாஸ் டீம்ல இருந்து வெறும் 3 பிளேயர்ஸ் தான் இந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ணியிருந்தாங்க. ஒன்னு மாசான முத்து, ரெனாக், ஆஷிஷ். ஸோ ஓகேங்களா, அந்த 3 பிளேயர்ஸ் தான். இதை தாண்டி மற்ற எல்லா பொசிஷன்ல பிளே பண்ற பிளேயர்ஸும் யங் பிளேயர்ஸ் தான், ஓகேங்களா. ஸோ அந்த யங் பிளேயர்ல ராம்குமார் அண்ணனும் பிளே பண்ணியிருக்கார் தமிழ் தலைவாஸ் டீம் பி டீமுக்காக, ஓகேங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் PKL season 11ல தமிழ் தலைவாஸ் டீம்ல சைன் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு நியூ யங் பிளேயர் கேட்டகரியின் கீழ்.
இந்த மதுரை ஒத்தக்கடை டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீம் ரெண்டாவது பிரைஸ் தான் அடிச்சிருந்தாங்க. ஆனா தமிழ் தலைவாஸ் டீம்ல ராம்குமாரை போலவே பல எக்ஸைட்டிங் யங் டேலண்ட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு, ஓகேங்களா? முக்கியமா 24ஆம் நம்பர் ஜெர்சி போட்டுட்டு ஒரு பையன் ப்ளே பண்ணா, அவன் பேர் என்ன கரெக்டா தெரியல, பயங்கரமா ஃபைனல் மேட்சை பொறுத்தளவு ப்ளே பண்ணா, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பல டேலண்ட்ஸ், ரெண்டு கார்னர் பொசிஷன் ப்ளே பண்றவங்களும் புது பிளேயர்ஸ் தான். அதை தாண்டி இன்னொரு ரைடரும் பிரமாதமா ப்ளே பண்ணியிருந்தான். ஸோ இந்த மாதிரி பல டேலண்ட்ஸ் வந்து இந்த டோர்னமெண்ட்ல என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு தமிழ் தலைவாஸ் டீமோட பி டீம்ல, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த டோர்னமெண்ட்ல பார்க்குற எல்லா பிளேயர்ஸையும் கண்டிப்பா நம்ம PKL season 11ல Tamil Thalaivas team new young player கேட்டகரியின் கீழ் சைன் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ அது நல்ல விஷயம் தான். ஏன்னா நிறைய யங் டேலண்ட்ஸ் பார்க்க முடிஞ்சிச்சு, நல்ல நல்ல பிளேயர்ஸ் இருந்தாங்க. ஆனால் அதர் ஸ்டேட் பிளேயர்ஸ், நம்ம ஸ்டேட்ல இருந்து ராம்குமார் மட்டும் தான் ப்ளே பண்ணாரு. ஸோ இப்போ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றேன் PKL season 11ல ராம்குமார் அண்ணன் வந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்காக நியூ யங் பிளேயர் கேட்டகரியின் கீழ் சைன் செய்யப்படுவார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதான் நான் உங்களுக்கு ரீசன் எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துட்டேன். இப்போதைக்கு உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ இதே போல் தினமும் கபடி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனல், கபடிக்கான சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.